ஓம் ஸ்ரீஹ ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ ரங்கநாயகி சமேத ஸ்ரீ ரங்கநாத பரபிரஹ்மனே நமக. ஸ்ரீ ரங்கநாத திவ்யமணி பாதுகாப்யாம் நமக. சுவாமி நிகமாந்த மகாதேசிகன் திருவடிகளே சரணம். சுவாமி நிகமாந்த மகாதேசிகன் அவர்கள் அருளிய ஸ்ரீ பாதுகா சகஸ்ரநாமத்தில் தினமும் இடவேண்டிய கோலங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த கோலங்களை குறிப்பிட்ட கிழமைகளில் ஸ்ரீரங்கநாதனின் திருவுருவப் படம் முன்பாக அரிசி மாவு கொண்டு போட வேண்டும். அதன் பின்பு இறைவன் முன்பாக அமர்ந்து அந்தந்த கிழமைகளுக்கு உண்டான ஸ்லோகங்களை முடிந்த அளவு ஜெபம் செய்ய வேண்டும். இப்படி ஜெபம் செய்வதால் பல நன்மைகள் உண்டாவதுடன் தீமைகள் விலகுவது உறுதி. திங்கட்கிழமை போட வேண்டிய கோலமும் சொல்ல வேண்டிய மந்திரம் அதன் விளக்கமும். பரதாராதிதாம் தாராம் வந்தே ராகவ பாதுகாம் பவதாபாதிதாந்தானாம் வந்தியாம் ராஜீவமேதுராம். பொருள்: பரதனால் ஆராதனை செய்யப்பட்டவளும் மிகவும் உயர்ந்தவளும் சம்சாரம் என்னும் துன்பங்கள் மூலம் மன வருத்தம் கொண்டு வருந்துபவர்களின் துன்பம் நீங்க வணங்கத்தக்கவளும் தேவர்களால் அர்ச்சிக்கப்படும் தாமரை மலர்கள் சூழ்ந்தவளுமாகிய ராமனின் பாதுகையை நான் வணங்குகிறேன்.